நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven three five F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி கம்ப்ளீட்டாக ரீபெயிண்ட் பண்ணங்காட்டி ஸ்டிக்கர் வந்து சுவராஜுடைய செவன் டபுள் ஃபோர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. வண்டி வந்து சுவராஜில் seven three five F E model வண்டி தாங்க. மாடல் ரெண்டாயிரம் மாடல் வண்டி. ஓனர் இரண்டு ஓனருங்க. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. வண்டி ஏ டு ஜெட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக ரீபெயிண்ட்டும் பண்ணிட்டாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் அவைலபிளாக இருக்குது. பெட் அவைலபிளாக இருக்குது. டிராக்டர் மட்டும்தாங்க வந்து கொடுத்துறாங்க. டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய steering normal steering, brake normal பிரேக்குங்க. கிளச்சில் single clutch option வந்து வரும். இன்ஜின் ஆயில், க்ரௌன் ஆயில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிட்டாங்க. பேட்ரி புதிய பேட்டரிங்க. க்ரௌன் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டாங்க. கீர் பாக்ஸும் ஃபுல்லாக வேலை வந்து பார்த்துட்டாங்க. இன்ஜின் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டியுடைய ரன்னிங் வீடியோ, கலப்பை உழவு ஓட்டக்கூடிய வீடியோ வந்து இந்த வீடியோவோட கடைசியிலேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் வந்து ரியர் டயர் ரீபில்ட் டயருங்க. எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும். வண்டி இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜில் seven three five F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.